பொதுவாக நாம் ஒரு ஜோதிடரை பார்த்து கேட்கும் கேள்வி, எனக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும்? ஒருவருக்கு திருமணம் எப்பொழுது நடைபெறும் என்று துல்லியமாக கண்டுபிடிக்க நாம் இரண்டு வழிமுறைகளை கையாளலாம். ஒன்று மேக்ரோஸ்கோபிக் லொகேஷன், இரண்டு மைக்ரோஸ்கோபிக் லொகேஷன். மேக்ரோஸ்கோபிக் லொகேஷன் முறைப்படி முதலில் பாரம்பரிய ஜோதிட விதிகளை அடிப்படையாக கொண்டு நடக்கும் தசா புத்திகளை கணக்கிட்டு ஒருவருக்கு திருமணம் எப்பொழுது நடைபெறும் என்பதை தோராயமாக கண்டுபிடித்து வைத்துக்கொள்வது. இரண்டாவது மைக்ரோஸ்கோபிக் லொகேஷன் என்பது பிருகுநந்தி நாடி முறையை அடிப்படையாக கொண்டு ஒருவருக்கு நாம் ஏற்கனவே தோராயமாக குறித்து வைத்த அந்த காலகட்டத்தில் எப்பொழுது திருமணம் நடைபெறும் என்பதை கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்து கண்டுபிடிப்பது. இந்த இரண்டு மெத்தடுகளையும் அல்லது இந்த இரண்டு வழிமுறைகளையும் நாம் துல்லியமாக இணைக்கும் பட்சத்தில் ஒருவருக்கு திருமணம் எப்பொழுது நடைபெறும் என்ற தேதியை மிக துல்லியமாக நாம் கண்டுபிடித்து விடலாம். முதலாவதாக மேக்ரோஸ்கோபிக் லொகேஷன் முறை. இந்த முறையில் திருமண வயதில் இருக்கும் ஒருவருக்கு திருமணம் எப்பொழுது நடைபெறும் என்பதை தோராயமாக கண்டுபிடிக்க வேண்டும். தோராயமாக கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்கு நாம் பாரம்பரிய ஜோதிட விதிமுறைகளை பயன்படுத்த வேண்டும். பாரம்பரிய ஜோதிட விதிமுறைகளில் கூறப்பட்டுள்ள தசாபுத்தி கணக்குகளை அடிப்படையாக கொண்டு எப்பொழுது நடைபெறும், தோராயமாக எப்பொழுது நடைபெறும் என்பதை கணக்கிடலாம். உதாரணமாக திருமண வயதில் உள்ள ஒருவருக்கு திருமணம் எப்பொழுது நடைபெறும் என்று பார்க்கும் பொழுது இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினோராம் அதிபதிகளின் தசாபுத்திகள் நடக்கும் பொழுது ஒருவருக்கு திருமணம் நடைபெறலாம். இது பாரம்பரிய ஜோதிட முறையில் உள்ள விதி. அதாவது ஒருவருக்கு ரெண்டாம் அதிபதியின் தசை அல்லது ஏழாம் அதிபதியின் தசை அல்லது பதினோராம் அதிபதியின் தசை அல்லது புத்தி நடைபெறும் பொழுது திருமணம் நடைபெறும். அப்படி இல்லை என்றால் ரெண்டு, ஏழு, பதினோராம் இடங்களில் உள்ள கிரகங்களின் தசை அல்லது புத்திகளில் திருமணம் நடைபெறலாம். அல்லது ரெண்டு, ஏழு, பதினோராம் அதிபதிகளோடு இணைந்த கிரகங்களின் தசை அல்லது புத்திகளில் திருமணம் நடைபெறலாம். அல்லது ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடத்தின் அதிபதிகளோடு அதிபதிகளின் சாரம் பெற்ற கிரகங்களின் தசா புத்திகளில் திருமணம் நடைபெறலாம். அல்லது சுக்கிரனின் சாரங்களில் உள்ள கிரகங்கள் சுக்கிரனின் சுக்கிரனின் சாரம் பெற்ற கிரகம் அல்லது சுக்கிரனோடு இணைந்த கிரகங்களின் தசாபுத்திகளில் திருமணம் நடைபெறலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் திருமணம் எப்பொழுது நடைபெறும் என்பதை தோராயமாக தசாபுத்திகளை தசாபுத்திகளை தசாபுத்திகளின் மூலம் கணக்கிட்டு வைத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு இந்த வழிமுறைக்கு மேக்ரோஸ்கோபிக் லொகேஷன் என்று பெயர். அடுத்ததாக நாம் கணக்கிட்டு வைத்திருக்கும் இந்த காலத்தில் துல்லியமாக எப்பொழுது திருமணம் நடைபெறும் என்பதற்கு பிருகுநந்தி நாடியை துணை கொள்ள வேண்டும். உதாரணமாக இப்போ இந்த மேக்ரோஸ்கோபிக் லொகேஷன் முறையில், அதாவது தோராயமாக திருமணத்தை கண்டுபிடிக்கும் முறையில் ஒருவருக்கு புதன் தசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடக்க நடக்கும் என்று கண்டுபிடித்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். புதன் தசை சுக்கிர புத்தி என்பது கிட்டத்தட்ட ரெண்டரை டு மூணு வருட காலம், இரண்டரை டு மூணு வருட காலமாகும் சு புதன் தசை சுக்கிர புத்தி என்பதில். அப்போது ஒருத்தருக்கு திருமணம் வந்து தோராயமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறும், அதாவது புதன் தசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடைபெறும் என்றால் அந்த அந்த குறிப்பிட்ட ரெண்டரை வருடத்தில் திருமணம் நடைபெறும் என்று கூறிவிடலாம். ஆனால் துல்லியமாக அந்த ரெண்டரை வருடத்தில் எப்பொழுது நடைபெறும் அல்லது அந்த மூன்று வருடத்தில் எப்பொழுது நடைபெறும் என்று கூறுவதற்கு நாம் மைக்ரோஸ்கோபிக் லொகேஷன் மெத்தட், அதாவது கோச்சாரத்தை பிருகுநந்தி நாடி முறையை பயன்படுத்தி கோச்சாரத்தை கொண்டு துல்லியமான தேதியை கண்டுபிடிக்கலாம். இந்த முறையில் அந்த குறிப்பிட்ட ரெண்டரை வருடத்தில், அதாவது புதன் தசை சுக்கிர புத்தி நடக்கும் அந்த குறிப்பிட்ட ரெண்டரை வருடத்தில் அல்லது அந்த மூன்று வருடத்தில் கோச்சார குருவிற்கு நம்முடைய பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ஜாதக சுக்கிரன், ஜாதக செவ்வாய் அல்லது ஜாதக சனியோடு பாகை ரீதியாக ஏக காலத்தில் எப்பொழுது தொடர்பு உண்டாகிறது என்று எளிதாக கண்டுபிடிக்கலாம். அவ்வாறு கண்டுபிடிக்கும் அந்த காலகட்டத்தில் காலகட்டத்தில்தான் ஒருவருக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ஆக முதலில் தோராயமாக திருமண தேதியை தசாபுத்திகள் மூலம் கணக்கிட்டு கொள்ள வேண்டும். அடுத்ததாக பிருகுநந்தி நாடி விதிகளை அடிப்படையாக கொண்ட கோச்சாரத்தின் மூலம் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் எப்பொழுது திருமணம் நடைபெறும் என்பதை மிக துல்லியமாக கணக்கிட்டு கொள்ள வேண்டும். நீங்கள் அவ்வாறு கணக்கிடும் பொழுது உங்கள் திருமண தேதியை அல்லது திருமணம் நடக்கும் மாதம் வரையில் சரியாக நீங்கள் கணக்க சரியாக கண்டுபிடிக்க, திருமணம் தே நடக்கக்கூடிய மா வருடம் மட்டுமல்ல மாதம் கூட சரியாக நாங்கள் நாம் கண்டுபிடிக்க முடியும்.
இதை நீங்கள் செக் பண்ண வேண்டுமென்றால், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், அல்லது இதை நீங்கள் பரிசோதிக்க விரும்பினால் உங்களுடைய திருமண தேதியை எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் எல்லோருடைய திருமணம் நடக்கும் நாளிலும் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கோச்சார குருவிற்கு உங்கள் ஜாதகத்தில் உள்ள ஜாதக சுக்கிரன், ஜாதக செவ்வாய் அல்லது ஜாதக சனியோடு ஏதோ ஒரு விட ஏதோ ஒரு விதத்தில் பிருகுநந்தி நாடி விதிப்படி பிருகுநந்தி நாடி விதிகளை படி ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு ஏற்பட்டிருக்கும். அந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்திருக்கும். நன்றி, வணக்கம்.